Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 10 ஏக்கரா மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. மிக மிக குறைந்த விலைங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா வீடியோவோட கடைசியில் சொல்கிறேனுங்க. எங்கும் கிடைக்காத விலைங்க. இந்த ஏரியாவில் எங்கும் கிடைக்காத விலைங்க. மற்ற ஏரியாவில் கிடைக்குங்க. இந்த ஏரியாவில் இந்த விலைக்கு நீங்கள் வாங்க முடியாதுங்க. மொத்தம் வந்து 10 ஏக்கராங்க. தார் ரோடு பேசிங்கில் 10 ஏக்கரா பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குங்க. பூமியோட லீகல் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்குங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா 3 கையெழுத்துங்க. சூப்பரான பூமிங்க. நல்ல அருமையான செம்மண் பூமி. பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா குடியிருக்கிறாங்க, விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, கம்பெனிங்க எல்லாமே இருக்குங்க. நல்ல ஒரு அருமையான பூமிங்க. குறைஞ்ச விலைங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா நல்ல அருமையான செம்மண் நிலமுங்க. செம்மண் பூமிங்க. பக்கத்தில் வந்து கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. தோப்பு எல்லாமே இருக்குங்க. நம்ம பார்க்குற பூமி வந்து பார்த்திங்கன்னா வெறும் பிளைன் பூமிங்க. இந்த பூமியில் வந்து கிணறு, போரு, ஃப்ரீ இபி சர்வீஸு எதுவும் கிடையாதுங்க. இன்றைக்கி குறைஞ்ச விலையில் 10 ஏக்கரை வாங்கணுன்னா ரொம்ப சிரமங்க. ஏதோ ஒரு சில ஏரியாவில் தான் கிடைக்குங்க. ரொம்ப லாங்காக போய் தான் கிடைக்குங்க. இந்த லேண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு மணி நேரத்தில் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடலாம். ரொம்ப பக்கமுங்க. இந்த பூமி எதுக்கு சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா ரீசேல் பண்ணும்போது நல்லா க்ரோத் கிடைக்குங்க. அல்லது ஃபார்ம் ஹவுஸ் விவசாயம் பண்ணணும் அப்படின்னீங்கனாலும் நீங்கள் வாங்கி விவசாயம் பண்ணலாமுங்க. மண் வந்து நல்லா விவசாயத்துக்கு தகுந்த மாதிரிக்கு நல்லா அருமையான செம்மண்ணுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு சரிவுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் வருங்க. எங்கே லொக்கேட் ஆகிக்குது, என்ன விலைங்கிறது எல்லாமே வீடியோவோட கடைசியில் சொல்கிறேங்க. சூப்பரான லேண்டு. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. கம்மி பட்ஜெட்டில் ஒரு 10 ஏக்கரா வாங்கணுன்னா இந்த பூமி வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. ஒரு சில இடத்துல வந்து நீங்கள் 1 ஏக்கர் வாங்குகிற காஸ்ட்டில் இது வந்து 10 ஏக்கரை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. மிஸ் பண்ணாதீங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மைசூர் டு மூணார் ரோடுங்க.
பல்லடம் உடுமலைப்பேட்டை ரோடு தானுங்க, மைசூர் டு மூணார் ரோடுங்க. அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் வருங்க. கரூர் டு கொச்சின் ரோடுங்க, பொள்ளாச்சி தாராபுரம் ரோடுன்னு சொல்லுவாங்க. அந்த ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வருங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மெயின் ரோடுமே வந்து பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் எந்த வழியில் வேணாலும் வரலாமுங்க. சூப்பரான லேண்டு. எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துக்கு நியரஸ்ட்டாக லொக்கேட் ஆகிக்குதுங்க. குடிமங்கலம் ஏரியாங்க. குடிமங்கலத்துக்கு நியரஸ்ட்டாக லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்ல அருமையான பூமி. ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கனாலும் ரொம்ப ரொம்ப கம்மி. நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வாங்குற மாதிரி இருந்தாலும் வாங்கி பிரிச்சுக்கலாமுங்க, 5 5 ஏக்கராவா. போர் போட்டிங்கனாலும் வாட்டர் சோர்ஸ் கிடைக்குங்க. இதில் வந்து எதுவுமே கிடையாதுங்க, பிளைன் பூமிங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் வந்து 25 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 10 ஏக்கரா இருக்குதுங்க. உங்களுக்கு டோட்டலாக வந்து 2.5 கோடி ரூபா வருங்க. நீங்கள் ஒரு ஹைவேல வாங்கினீங்கன்னா ஒரு ஏக்கராவே 2.5-3 கோடி வருதுங்க. நீங்கள் அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து மிக குறைஞ்ச விலை தானுங்க. இதை வந்து நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. சூப்பரான பூமிங்க. இந்த ஏரியாவில் வந்து இந்த பூமி தான் வந்து இந்த ப்ரைஸில் உங்களுக்கு கிடைக்குதுங்க. மற்ற பூமியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் 40 லட்சம், 45, 50 வரைக்கும் இந்த பூமிக்கு ஒரு 2 கிலோமீட்டரில் எல்லாம் சேல்ஸ் ஆகிக்கிட்டு இருக்குதுங்க. நீங்கள் ஒரு பெரிய ஏரியா வாங்கணும் கம்மி பட்ஜெட்டில் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பூமியை நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாமுங்க. வாங்கிருங்க. லீகலாக பக்காவாக இருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். 1 ஏக்கர் வந்து 25 லட்சம்ங்க. பெருசாக வந்து கம்மி ஆகாதுங்க. குறையறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. பார்க்க வரும்போது எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293ங்க. பூமி வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்குங்க, புல்லு முளைச்சு. நன்றி, வணக்கம்.